எல்லாருக்கும் வணக்கம். தமிழக அரசினுடைய இரண்டாயிரத்து பதினைந்தாவது ஆண்டினுடைய சின்னத்திரை சாதனையாளர் வாழ்நாள் சாதனையாளர் விருது எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட பதினாறு வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றிருந்தாலும் தமிழக அரசினுடைய விருது என்பது பெற்ற தாய் தன்னுடைய மகனை பாராட்டுவதை போன்ற மிக பெருமையான ஒரு விஷயம். கடந்த பத்து ஆண்டுகளாக கடந்த ஆட்சியில் ஆஹ், எந்த அவார்ட்ஸும் கொடுக்காத சூழ்நிலையில இந்த அரசு எல்லாரையும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ், இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுக்குறாங்கன்னா அதற்கு முதல்ல நம்முடைய தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் ஆஹ், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை அனைத்து கலைஞர்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர்கள் பிஸியாக இருக்கும்போது அவார்டு கிடைச்சா அது ஒரு டானிக் மாதிரி அவங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். எல்லாம் நடிச்சு முடிச்சப்புறம் கடைசியில கொடுக்கும் போது அது ஒரு பென்ஷன் மாதிரி. அதனால இப்போ இள- இளம் கலைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு பேருக்கு மேல இந்த அவார்டு பெறுகிறார்கள். அவர்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய தமிழக அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விருது பெற்ற கலைஞர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். விருது பெறாதவர்கள் எனக்கு கிடைக்கலையே நினைக்கிறவங்க, உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு. அடுத்த வருஷம் கண்டிப்பா கிடைக்கும், இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். காத்திருப்போம். கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கலைமாமணியிலிருந்து. அது என்ன ஆயிடுது, ஒரு அரசு வரும் பொழுது மக்களுடைய அடிப்படை தேவைகள், அ- அது டவுன் டார்டனுக்கு என்ன உண்டோ. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை துறைய அந்த உரிமை தொகை அஞ்சு மாசத்துக்கு உண்டாத இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது இதுதான் முதல் பிரியாரிட்டியாக இருக்கும். கலை என்பது அடுத்தது, கலை கலாச்சாரம் அடுத்தது. ஆனா வாழ்க்கையில அடிப்படையாக ஒரு அரசுக்கு அடித்தட்டு மக்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகளை நாம பூர்த்தி செய்யணும். அந்த மாதிரி இருக்கும்போது இது கொஞ்சம் தாமதமானது. அதுக்கு யாரையும் நம்ம குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆனால் என்னைக்குமே சொல்லுவாங்க, தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிம்பாங்க. அது இன்றைக்கு சரி செய்யப்பட்டிருக்கிறது இந்த நம்முடைய திமுக அரசினால். நன்றி.